பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான் எப்பொழுதும் நான் கொண்டுள்ள கொள்கையாகும்.
போங்கே அம்மா போங்கே, போங்காட்டம் ஆடுறீங்க. கடைய பாதியா வடைய பாதியா டைமு பாதியா குறைக்க போறியா? ஃபுல்லே குவார்ட்டரு அப்புறம் கட்டிங்க, ட்ரிங்க்ஸை விடுறேன்னு சொன்னா சீட்டிங்க.
மச்சான் போங்கே போங்காட்டம் ஆடுறாங்க.
படிப்படியா குறைக்கிறதா நீங்க, அதை கேட்க சொல்ல சிரிப்பு வருது எங்கே? படிப்படியா குறைக்கிறதா நீங்க, அதை கேட்க சொல்ல சிரிப்பு வருது எங்கே? மீனை வெறுத்த பூனையா நீங்க, மீனை வெறுத்த பூனையா நீங்க, இதுக்கு டேபிள் தட்ட கேனையா நாங்க.
போங்காட்டம் ஆடுறீங்க.
மூட சொல்லி பாடுனது நாங்க, அதுக்கு கேசு மேல கேசு போட்டுட்டீங்க. மூட சொல்லி பாடுனது நாங்க, அதுக்கு கேசு மேல கேச போட்டுட்டீங்க. மதுவிலக்கா உங்க கொள்கை எங்கே எங்கே? மதுவிலக்கா உங்க கொள்கை எங்கே? அதை கேட்டதுமே மெர்சலாயிட்டேங்கே.
போங்கே அம்மா போங்கே போங்காட்டம் ஆடுறீங்க.
பீர் விற்பனையை எடுத்துக்கொண்டால் 1,32,27,000 பெட்டிகள் என 2005, 2006ஆம் ஆண்டில் இருந்தது.
பிராந்தி பீரு கணக்கு சொல்லுறீங்க, குமாரசாமி கணக்கு தோத்திருச்சு போங்க.
பிராந்தி பீரு கணக்கு சொல்லுறீங்க, குமாரசாமி கணக்கு தோத்திருச்சு போங்க. உனக்கும் எனக்கும் பிரிச்சினை எங்க அம்மா, உனக்கு எனக்கும் பிரிச்சினை எங்கே? தில் இருந்த வில்லேஜுக்கு சிங்கிளா போங்க.
Bongu அம்மா Bongu,
ஒரு கடைய பச்சை பாசு பசங்க மூட சொன்னதுக்கே 30 நாள் சிறங்க. ஒரு கடைய பச்சை பாசு பசங்க மூட சொன்னதுக்கே 30 நாள் சிறங்க. பெருமாளே சசி பெருமாளே தவறிலே திட்டீங்க, சசி பெருமாளே டவரிலே திட்டீங்க. இப்போ எலெக்ஷனுக்கு சீன போடுறீங்க.
Bongu அம்மா Bongu, பொங்காட்டம் ஆடுறீங்க.
பச்சை ரத்த கலரு ஓல்டு மங்கே, குச்சி தமிழ்நாடு சோகமான சாங்கே. பச்சை ரத்த கலரு ஓல்டு மங்கே, குச்சி தமிழ்நாடு சோகமான சாங்கே. திங்கி பண்ண 5 வருஷம் எங்கே எங்கே, திங்கி பண்ண 5 வருஷம் எங்கே? நாங்கள பூட்டிக்கிறோம் கொடை நாடு போங்கே.